சேலம் அரிசிப்பாளையம் பகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்தான அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் கூடுதல் விவர செய்தியாளர் சுதன் வழங்க கேட்கலாம். சுதன், இந்த தற்கொலைக்கான காரணம் என்ன? கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். சேலம் அரிசிப்பாளையம் முத்தையால் தெரு பகுதியில் பால்ராஜ் என்பவர் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். வெள்ளிப்பட்டறை தொழில் செய்து வரக்கூடிய பால்ராஜ் அவர் சொந்தமாக வீடு கட்டுவதற்காகவும் தொழில் விரக்தி செய்வதற்காகவும் சுற்றுவட்டார பகுதியில் பலரிடம் கடன் பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் நேற்று இரவு தனது மனைவி ரேகா மற்றும் பிளஸ் ஒன் படிக்கக்கூடிய மகள் ஜனனி ஆகியோருடன் வீட்டின் முதல் மாடியில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளார். இதுகுறித்து இன்று காலை தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு வந்த பள்ளப்பட்டி காவல் நிலைய போலீசார் மூவரின் சடலத்தையும் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தொடர்ந்து மூவரின் தற்கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் பால்ராஜ் சொந்தமாக வீடு கட்டவும் வெள்ளி தொழில் செய்வதற்கும் பலரிடம் கடன் வாங்கி இருப்பதாகவும் கடன் கொடுத்தவர்கள் கொடுத்த தொந்தரவு காரணமாகவே மன விரக்தியில் அவர் குடும்பத்தோடு தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருப்பதும் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து பால்ராஜ் யார் யாரிடம் கடன் பெற்றிருந்தார் என்பது குறித்தான விவரங்களையும் கடன் கொடுத்தவர்கள் யார் யார் இவரிடம் பணத்தை திருப்ப கேட்டு தொந்தரவு செய்தார்கள் என்கிற விவரம் குறித்தும் தற்போது போலீசார் சேகரித்து வருகிறார்கள். மக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர் கடன் தொல்லை காரணமாக தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
சுதன், கூடுதல் விவரங்களுக்கு நன்றி.